கமலஹாசன் தரப்பு, கர்நாடக அரசு, கர்நாடக பிலிம் சேம்பர் ஆகிய மூன்று தரப்பினரும் இணைந்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நீதிமன்றம் அறிவுறுத்தல் கொடுத்திருப்பதையும் தற்போதைய நிகழ்வாக நாம் பார்க்கிறோம். இந்த விவகாரத்தை பொறுத்தவரை கமலஹாசன் மன்னிப்பு கேட்கவில்லை, வருத்தம் மட்டுமே தெரிவித்திருக்கிறார். அவருடைய கூற்று என்னவாக இருக்கிறது என்றால், மொழியியல் மற்றும் வரலாற்று ஆய்வாளர்கள் சொன்ன கருத்தை மட்டுமே நான் கூறியிருக்கிறேன். இதுபோன்ற விவகாரத்தில் அரசியல்வாதிகள் தலையீடு என்பது இருக்கக்கூடாது. நான் உட்பட என்னுடைய பக்கத்தில் இருந்து, என்னுடைய தரப்பில் இருந்து பார்த்தால் என்னுடைய கருத்து சரியாக இருக்கும். வடமாநிலத்தில் இருந்து பார்க்கும்போது அவர்களுடைய கருத்து என்பது சரியாக இருக்கும். மூன்றாவது ஒரு நபர் இந்த விவகாரத்தை அணுகினால் அவருடைய தரப்பு சரியாக இருக்கும் என்பதே இதனுடைய ஒரு சாராம்சமாக இருக்கிறது. எனவே அன்பு மன்னிப்பை ஏற்காது, கோராது என்ற விஷயத்தை குறிப்பிட்டு அவர் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று குறிப்பிட்டிருந்தார். மீண்டும் சில நாட்களுக்கு முன்பாக அண்ணா அறிவாலயத்தில் எம்பியாக மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மீண்டும் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று உறுதி கூறியிருந்தார். இந்த நிலையில் தற்போது வருத்தம் தெரிவிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவர் வந்திருக்கிறார். கமலஹாசனுக்கு இருக்கக்கூடிய இது போன்ற ஒரு சிக்கல் என்பது இந்த விவகாரத்தில் மட்டுமல்ல, கடந்த காலங்களில் பல்வேறு கட்டங்களில் இருந்திருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஏற்கனவே கமலஹாசன் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியான படத்தில் சண்டியர் என்ற பெயருக்கு கடும் எதிர்ப்பு எழுந்தது. டாக்டர் கிருஷ்ணசாமி புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கடும் எதிர்ப்பை பதிவு செய்திருந்த நிலையில் விருமாண்டி என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அதற்கு பிறகு வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்தில் அவர் நடித்திருந்த போது டாக்டராக நடித்திருக்கிறார். கேலி செய்யக்கூடிய வகையில், மருத்துவ துறையை கேலி செய்யக்கூடிய வகையில் அவருடைய படம் அமைந்திருக்கிறது என்று மருத்துவர்கள் தரப்பில் இருந்து எதிர்ப்பு வந்ததையும் நாம் பார்த்தோம். இவ்வாறு கடந்த காலங்களில் பல்வேறு எதிர்ப்புகளை கண்டிருந்த கமலஹாசன் விஸ்வரூபம் படத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை அவர் எதிர்கொண்டார். இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கிறது என்று இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்ததை தொடர்ந்து ஏற்கனவே பழைய அரசியல் பகையின் காரணமாக செல்வி ஜெயலலிதா இந்த படத்துக்கு எந்தவிதமான ஒரு ஒத்துழைப்பும் வழங்கவில்லை, படம் வெளிவராமல் இருப்பதற்கான முன்னெடுப்புகளை மேற்கொள்கிறார் என்று கமலஹாசன் தரப்பில் இருந்து நேரடியாகவே விமர்சனம் செய்ததையும் நாம் பார்த்தோம். வேட்டி கட்டிய தமிழன் இந்தியாவை ஆள வேண்டும் என்று ப சிதம்பரம் பங்கேற்ற ஒரு விழாவில் அவரை மறைமுகமாக குறிப்பிட்டு அவர் பேசியிருக்கிறார். மேலும் செல்வி ஜெயலலிதாவையும் அந்த விழாவில் விமர்சித்திருந்தார். அதனுடைய ஒரு நீட்சியாகவே விஸ்வரூபம் படத்திற்கு செல்வி ஜெயலலிதா இப்படியான ஒரு எதிர்ப்பை திட்டமிட்டு உருவாக்குகிறார் என்று கமல் தரப்பில் இருந்து கூறப்பட்டதையும் நாம் பார்த்தோம். நான் வெளிநாட்டிற்கு செல்ல போகிறேன், இந்த நாட்டில் நான் வாழ்வதற்கு ஏதுவான ஒரு சூழல் இல்லை என்ற ஒரு கருத்தை அப்போது அவர் குறிப்பிட்டிருந்தார். அரசியல் களத்தில் ஒரு பெருத்த சர்ச்சையை அந்த திரைப்படம் உருவாக்கியதை நாம் அறிந்தோம். தமிழகத்தில் மட்டும் அது ரிலீஸ் செய்யப்படாமல் கமல் ரசிகர்கள் பலர் அண்டை மாநிலங்களான ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவில் சென்று அந்த படத்தை பார்த்த நிகழ்வுகளும் நமக்கு நினைவிருக்கலாம். அதற்கு பிறகு பல்வேறு திரைப்படங்களில் அவர் சிறிய சிறிய பிரச்சனைகளை எதிர்கொண்டு வந்திருந்தாலும் தற்போது தக் லைஃப் திரைப்படத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை அவர் எதிர்கொண்டிருக்கிறார். தமிழில் இருந்து கன்னடம் பிறந்திருக்கிறது என்ற கூறிய கருத்திற்கு அவர் தற்போது பெரிய எதிர்ப்பை சந்தித்திருக்கிறார்.
விஸ்வரூபம் பட விவகாரத்திலும் அவர் இஸ்லாமியர்களிடம் மன்னிப்பு கோரவில்லை, விளக்கம் மட்டுமே அவர் தெரிவித்து வந்திருந்தார். அதற்கு பிறகு நடைபெற்றிருக்கக்கூடிய பல்வேறு விவகாரங்களிலும் அவர் மன்னிப்பு என்ற விஷயத்தை முன்னெடுத்ததாகவே நமக்கு நினைவில்லை. அதே வகையில் தற்போதும் தக்லைஃப் திரைப்படத்தில் அவர் வருத்தத்தை மட்டுமே எட்டியிருக்கிறார். மன்னிப்பு என்ற விவகாரத்திற்கு அவர் நகரவில்லை. இன்னும் சற்று நாம் பின்னோக்கி பார்த்தோமேயானால் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான மும்பை எக்ஸ்பிரஸ் திரைப்படத்தின் போதும் இதே ரீதியிலான ஒரு எதிர்ப்பை அவர் சந்தித்திருந்தார். சந்திரமுகி, சச்சின் உள்ளிட்ட படங்களோடு அந்த திரைப்படம் வெளியானது. மும்பை எக்ஸ்பிரஸ் என்ற எக்ஸ்பிரஸ் என்ற ஆங்கில வார்த்தையை நீக்கி தமிழில் அந்த படத்துக்கு பெயரிட வேண்டும் என்று தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் அவருக்கு கோரிக்கை மற்றும் வலியுறுத்தல் என்பதும் முன்வைக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் கமல் அதனை ஏற்க மறுத்துவிட்டார். தமிழ் பாதுகாப்பு இயக்கம் என்றார் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் மற்றும் தமிழ் தேசிய முன்னணியின் தலைவர் பழ நெடுமாறன், மூவேந்தர் முன்னேற்ற கழகம் இப்போது மூவேந்தர் முன்னேற்ற முன்னணியாக இருக்கிறது, அதனுடைய நிறுவன தலைவர் சேதுராமன் ஆகிய நால்வரும் இணைந்து தமிழ் பாதுகாப்பு இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை கட்டி அமைத்திருந்தனர். அந்த காலகட்டத்தில் மும்பை எக்ஸ்பிரஸ் என்ற ஆங்கில பெயரை நீக்கிவிட்டு தமிழ் பெயர் வைக்க வேண்டும் என்று கமலுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில், என்னுடைய படத்திற்கு ஆங்கிலத்திலும் இந்தியிலும் கூட பெயர் வைப்பேன், எனக்கு தமிழ் மீதான பற்றினை யாரும் போதிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார். அந்த காலகட்டத்தில் ஒரு சிறிய மோதல் என்பது இந்த இருதரப்புக்கும் இடையே ஏற்பட்டது. இருப்பினும் படம் வெளியாகி மக்களின் ஆதரவை பெறவில்லை என்பதையும் நாம் இந்த சமயத்தில் நினைவு கூற வேண்டி இருக்கிறது. எனவே கமலஹாசன் கடந்த காலங்களில் பட ரீதியிலான விவகாரங்களில் மன்னிப்பு என்ற ஒரு விஷயத்தை கடந்தே வந்திருக்கிறார். தற்போது அவருக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தம் அந்த மாநிலத்தில் இருந்து உருவாகி இருக்கிறது. இருப்பினும் அவர் மன்னிப்பு என்ற நிலையை கடந்து ஒரு வார கால அவகாசம் கோரியிருக்கிறார் என்பது கமல் தரப்பில் இருந்து நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. கமலுக்கு என்ன ஈகோ என்று கேட்டிருக்கக்கூடிய இந்த தரப்பு ஒரு ஒரு புறம் இருக்க, மறுதரப்பு கன்னட அமைப்பினர் தொடர்ச்சியாக இவ்வாறான பல்வேறு விவகாரங்களை கடந்த காலங்களில் மேற்கொண்டு வந்திருக்கின்றனர் என்பதையே நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த விவகாரத்தில் மட்டுமல்ல, தக்லைஃப் விவகாரத்தில் கன்னடத்தை அவமதித்து விட்டார், கன்னட மக்களின் உணர்வுகளை புண்படுத்தி விட்டார் என்று கமலஹாசனுக்கு கடும் எதிர்ப்பை அவர்கள் தெரிவித்து வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் சில நாட்களுக்கு முன்பாக, சில ஆண்டுகளுக்கு முன்பாக பாகுபலி இரண்டு திரைப்படம் வெளியாகும் போது நடிகர் சத்யராஜுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வாட்டாள் நாகராஜ், கன்னட சலுவாலி, கன்னட ரக்ஷண வேதிகை போன்ற அமைப்புகள் கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்திருந்தன. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கர்நாடக அமைப்பினர் மேற்கொள்ளக்கூடிய போராட்டத்திற்கு அதிருப்தி தெரிவிக்கும் முகமாகவும் எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாகவும் நடைபெற்ற அந்த போராட்டத்தில் சத்யராஜ் பேசிய பேச்சு கன்னடர்களின் உணர்வை புண்படுத்திவிட்டது என்ற ஒரு கருத்தை கூறி ஏறக்குறைய பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய படத்தை வெளியிட மாட்டோம் என்று கடுமையான போராட்டங்களை அவர்கள் முன்னெடுத்திருந்தனர்.
திரைப்பட இயக்குனர் எஸ் எஸ் ராஜமௌலி, விஜேந்திர பிரசாத் உள்ளிட்டோரின் கோரிக்கையின் அடிப்படையில் தனது வருத்தத்தை சத்யராஜ் பதிவிட்டு, இனிமேல் மற்ற மொழி கலைஞர்கள் என்னை அணுக வேண்டாம், இப்படியான ஒரு சூழல் உருவாகும் என்றால் என்னை அவர்கள் அழைத்து தங்களுடைய படத்தில் நடிக்க வைக்க வேண்டாம் என்ற கருத்தோடு அவர் தனது வருத்தத்தை பதிவிட்டிருந்தார். அந்த சமயத்திலும் கன்னட அமைப்புகள் இவ்வாறான கடும் எதிர்ப்பை பதிவு செய்திருந்ததையும் நாம் பார்த்திருக்கிறோம். அதற்கும் சற்று முன்பாக இதே ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்ட விவகாரத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் பேசிய ரஜினிகாந்த் கன்னட அமைப்பினரை உதைக்க வேண்டாமா என்ற ஒரு கருத்தை கேட்டிருந்தார். அவர்கள் அத்துமீறலில் ஈடுபடுகின்றனர் என்ற துணியில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டு பேசியிருந்தார். சில நாட்களுக்கு பிறகு அங்கு வெளியாக இருந்த குசேலன் படத்திற்கு கடும் எதிர்ப்பு கன்னட அமைப்பினரால் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியிருந்தார். அதற்கு பிறகே குசேலன் படம் கர்நாடகாவில் வெளியானது. பல்வேறு காலகட்டங்களில் கன்னட அமைப்பினர் காவிரி மற்றும் தமிழ் திரைப்படங்கள் சார்ந்த விவகாரங்களில் இவ்வாறான ஒரு தீவிர நிலைப்பாட்டையே அவர்கள் எடுத்து வந்திருக்கின்றனர் என்பதும் நமக்கு தெரிகிறது. மேலும் கடந்த ஆண்டே நடிகர் சித்தார்த் நடித்து வெளியான சித்தா திரைப்படத்தின் பெங்களூருவில் நடைபெற்ற புரமோஷன் நிகழ்விலும் காவிரி விவகாரம், அதாவது மேகதாதுவில் புதிய அணை கட்டுவதற்கான அந்த போராட்டம் என்பது உச்சத்தில் இருந்திருந்தது. அவர் பங்கேற்றிருந்த அந்த நிகழ்ச்சியின் அரங்கிற்குள்ளேயே வந்து அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்தனர். காவிரி கன்னடர்களுக்கே சொந்தம் என்று நீங்கள் கூற வேண்டும் என்று சித்தார்த்திடம் அவர்கள் வலியுறுத்திய அந்த காணொலியும் வைரலானதும் நமக்கு நினைவிருக்கலாம். இவ்வாறான ஒரு நிலைப்பாட்டையே கன்னட அமைப்பினர் கர்நாடகத்தில் தொடர்ச்சியாக செய்து வருவதை நாம் பார்க்கிறோம். இது மட்டுமல்லாது கர்நாடக முதலமைச்சரும் அவர்களுடைய ஒரு குரலாகவே ஒலிப்பதையும் கடந்த காலங்களில் நாம் பார்த்திருக்கிறோம். எடியூரப்பா உட்பட சித்தராமையா உட்பட பலருமே கன்னட அமைப்பினரின் கன்னட மொழி மற்றும் கலாச்சாரம் குறித்த தங்களுடைய தீவிரமான நிலைப்பாட்டை எல்லா நேரங்களிலும் வெளிப்படுத்தி வருவதை நாம் பார்க்கிறோம். மகாராஷ்டிராவோடு அந்த எல்லை பிரச்சனையாக இருக்கட்டும், கோவாவோடு மகதாயி நதிநீர் பிரச்சனையாக இருக்கட்டும், கன்னட அமைப்புகள் தீவிரமான நிலைப்பாட்டையே கடந்த காலங்களில் வெளிப்படுத்தி வந்திருக்கின்றனர். மேலும் ராஜ்குமாரனுடைய மகன் சிவராஜ்குமார் இவ்வாறாக தமிழில் இருந்து கன்னடம் பிறந்தது என்று பேசக்கூடிய அந்த கருத்தை ஆமோதிக்கும் வகையில் இருப்பதுதான் எங்களுக்கு மிகவும் மனம் புண்படக்கூடிய வகையில் இருந்திருக்கிறது என்று அவர்கள் தொடர்ச்சியாக சிவராஜ்குமாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுத்திருந்தனர். ராஜ்குமாருடைய மகன் சிவராஜ்குமார், கன்னட நடிகர் ராஜ்குமார் வெறும் சூப்பர் ஸ்டாராக மட்டுமல்லாது கன்னட மக்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தெய்வத்துக்கு நிகராக வைத்து பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதர்சமாக அவர்களுக்கு விளங்குகிறார். கன்னட மக்களின் கலாச்சாரத்தோடு பின்னி பிணைந்த ஒரு நடிகராகவும் அவர் இருந்திருக்கிறார். கன்னட மக்களின் கன்னட தாய் வாழ்த்தும் அவர் குரலிலேயே கன்னட ராஜ்யோத்சவா ஆண்டுதோறும் நவம்பர் ஒன்றாம் தேதி கொண்டாடப்படக்கூடிய நிகழ்வு அவருடைய குரலிலேயே கர்நாடக மாநிலம் முழுவதும் பொது விடுமுறை விடுக்கப்பட்டு பாடல் என்பது எல்லா தளங்களிலும் ஒலிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவே இருக்கும். கன்னட நடிகர் ராஜ்குமார் கன்னட மொழிக்காக பல்வேறு விதமான போராட்டங்களை மாநிலம் முழுவதும் அந்த காலகட்டத்திலேயே முன்னெடுத்திருக்கிறார். இன்றைக்கு கன்னட அமைப்புகள் இவ்வாறாக செயல்படுவதற்கு மூல காரணமாக அவர் கடந்த காலங்களில் இருந்திருக்கிறார் என்றே நாம் குறிப்பிடலாம். கர்நாடகத்தில் மும்மொழி கொள்கை திட்டம் இருந்திருக்கிறது. கடந்த காலங்களில் முதல் மொழியாக சமஸ்கிருதம் பயிற்றுவிக்கப்படும் என்ற காலகட்டம் இருந்திருக்கிறது. அதனை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சியை கன்னட நடிகர் ராஜ்குமார் மேற்கொண்டிருக்கிறார். அவர் மிகப்பெரிய ஒரு ஆதர்சமாக விளங்கி வரக்கூடிய நிலையில் அவருடைய மகன் கன்னடத்தை குறைவாக மதிப்பிடக்கூடிய கருத்தை ஆமோதிக்கிறாரா என்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டு கன்னட அமைப்புகள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றன. தொடர்ச்சியாக இவ்வாறான ஒரு எதிர்ப்பை அவர்கள் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் கமலஹாசனும் இங்கிருந்து மன்னிப்பு என்ற ஒரு விஷயத்தை எப்போதுமே இதுவரை கேட்டிராத ஒரு சந்தர்ப்பத்தில் இனி தக்லைஃப் விவகாரம் எந்த நிலையை எட்டப்போகிறது என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. பல்வேறு விதமான பொருட்செலவில் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா மற்றும் பல வட மாநிலங்கள், அண்டை நாடுகளில் தமிழ் பேசக்கூடிய நாடுகளிலும் வெளியாகக்கூடிய ஒரு சூழலில் இவ்வாறான ஒரு அழுத்தம், நெருக்கடி என்பது கமலஹாசனுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது எப்படியான ஒரு நீட்சியை அடையப் போகிறது என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. தொடர்ந்து கன்னட அமைப்புகள் கமலஹாசன் மன்னிப்பு கோர வேண்டும் என்ற வலியுறுத்தலை ஒற்றை கோரிக்கையாக தொடர்ந்து முன்வைத்து வருகின்றனர். கர்நாடக உயர்நீதிமன்றமும் சொல்லியிருக்கிறது, கமல் தரப்பில் இருந்து தவறாக பேசியிருந்தால் மன்னிப்பு கேட்கலாம், தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதற்கு ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற ஒற்றை நிலைப்பாட்டில் இருப்பதை நாம் பார்த்து வருகிறோம். கமலுடைய கருத்து தமிழில் இருந்து பிறந்ததுதான் கன்னடம் என்று கூறியிருந்தார். இது கமல் மட்டுமல்ல, மனோன்மணியம் சுந்தரனார் உட்பட பல மொழியியல் ஆய்வறிஞர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு கூற்றாகவே இருக்கிறது. பல உலக மொழி அறிஞர்கள், குறிப்பாக நம்முடைய பிரதமர் மோடி அவர்களும் உலகெங்கும் செல்லும் போதும் உலகின் மிக மூத்த மொழி, பழமையான மொழி தமிழ், தமிழ் பிறந்த நாட்டில் இருந்து நான் வருகிறேன் என்று பெருமிதமாக சொல்லிய அந்த மேடைகளையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஐநா சபை உள்ளிட்ட பல இடங்களில் கணியன் பூங்குன்றனார் திருக்குறளை முன்னிறுத்தியும் அவர் பேசியிருக்கிறார். கடந்த காலகட்டங்களில் இந்த திரைத்துறையை மட்டுமே நாம் பார்த்தோமேயானால் சென்னையை தலைமையிடமாக கொண்டுதான் ஒட்டுமொத்த இந்திய திரையுலகம், குறிப்பாக தென்னிந்திய திரையுலகமே செயல்பட்டது என்ற வரலாறும் நமக்கு இருக்கிறது. சென்னையை மையமாக கொண்டுதான் மலையாள திரையுலகம், கன்னட திரையுலகம், தெலுங்கு திரையுலகம் உள்ளிட்ட திரையுலகங்கள் இயங்கின. அதனால்தான் இன்றைக்கு அந்தந்த மொழிகளில் இருக்கக்கூடிய மிக முக்கிய முன்னணி நடிகர்கள் அனைவரும் தமிழில் பேசுவதற்கு காரணம் இங்குதான் அவர்கள் பிறந்திருந்தனர், இங்குதான் அவர்களுடைய பள்ளி கல்லூரி படிப்புகள் எல்லாம் நிகழ்ந்திருக்கிறது. கன்னட நடிகர் ராஜ்குமார், அவருடைய மகன் சிவராஜ்குமார் உள்ளிட்டோரும் இங்குதான் பள்ளி கல்லூரியை முடித்திருக்கின்றனர். அவர்கள் பிற்காலங்களில் மாநில பிரிவினைகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மொழிவாரி மாநில பிரிவினைக்கு பிறகு அந்தந்த மாநிலங்களுக்கு சென்று தங்களுடைய திரையுலகை வளர்க்க தொடங்கினர். தெலுங்கு திரையுலகம் அன்னபூர்ணா ஸ்டுடியோஸ் என்று நாகேஸ்வர ராவ் முதல் முதலாக ஹைதராபாத்தில் தொடங்கினார். அதற்கு பிறகு கர்நாடகத்தில் பெங்களூருவில் தொடங்கப்பட்டது. கேரளாவில் திருவனந்தபுரம், கொச்சியிலும் அதற்கான முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டது. ஒட்டுமொத்தமாக இங்கிருந்து செயல்பட்ட மற்ற மூன்று நம்முடைய சகோதர மொழிகளும் அங்கே சென்றிருப்பதையும் நாம் பார்த்து வருகிறோம். இருப்பினும் கமல் சொல்லியிருக்கக்கூடிய இந்த கருத்து என்பது திரையுலகில் மட்டுமல்லாது அரசியல் களத்திலும் மிக தீவிரமாக எதிரொலிக்க தொடங்கி இருக்கிறது. கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் தொடங்கி கன்னட அமைப்புகள் வரை கர்நாடக மண்ணினுடைய மொழி, பண்பாடு, கலாச்சாரம், காவிரி உட்பட தங்களுடைய தீவிரமான நிலைப்பாட்டை தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வந்திருக்கின்றனர். இந்த விவகாரத்திலும் வெளிப்படுத்தி அங்கு படம் வெளியிடப்பட முடியாத ஒரு சூழலை அவர்கள் அங்கு உருவாக்கி இருக்கின்றனர். மறுபக்கம் கமலஹாசன் தரப்பில் இருந்து அவர் எந்தவித விவகாரத்திலும் இதுவரை மன்னிப்பு கேட்டதில்லை. நாட்டை விட்டு வெளியேறுகிறேன் என்று சொல்லியிருக்கிறாரே ஒழிய மன்னிப்பு கேட்காத ஒரு சூழலில் தற்போது வருத்தம் என்ற ஒரு நிலையை எட்டி இருக்கிறார். மன்னிப்பு கேட்க முடியாது என்ற ஒரு நிலையிலும் அவர் இருக்கிறார். இந்த தக்லைஃப் திரைப்படம் என்ற ஒரு மையப்புள்ளியை வைத்து தமிழ் திரையுலகம், கன்னட திரையுலகம் பிளவரக்கூடிய ஒரு சூழல் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அவ்வாறான ஒரு நிகழ்வுகள் ஏற்படாமல் இருக்க வேண்டும். தமிழ்நாடு கர்நாடக மாநிலத்திற்கிடையிலான அரசியல் ரீதியிலான தாக்கங்கள், பின்விளைவுகள், மோசமான விளைவுகள் எதுவும் ஏற்படக்கூடாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் நம்மிடையே மேலோங்கி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த விவகாரத்தினுடைய நீட்சி எப்படி அமையப் போகிறது, நாளை மறுநாள் படம் வெளியாகக்கூடிய நிலையில் கமலஹாசன் என்ன முடிவெடுக்கப் போகிறார், கர்நாடக மாநிலத்தில் அங்கு என்ன முடிவுகள் எழப்போகின்றன என்ற எதிர்பார்ப்பு மேலோங்கி இருக்கிறது.